Pandian store சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுன்னு ப்ரோமோ பார்க்கலாமாங்க. சக்திவேலுமே குமாரை ரொம்பவே பார்த்தீங்கன்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே சாப்பாடு ஆர்டர் பண்ணுற நேரத்துக்கு கரெக்டாக வராததுனால அங்கே வெஜிடபிள் ரைஸ் தான் வந்தது. ஏன்னா மட்டன் கறி அங்கே வரலை அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலுக்கு பயங்கர கோபமாக இருக்குது. அந்த பாண்டியன் குடும்பத்து முன்னாடி என்ன இவ்வளோ அசிங்கப்படுத்திட்டேடா அப்படின்னு சொல்லிட்டு குமாரை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே அப்பத்தாவுமே எதுக்குடா சக்திவேலு இது இது மாதிரிலாம் திட்டிக்கிட்டு இருக்க, ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு, எதுக்கு தான் இவனை திட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்கே முத்துவேலு அப்பத்தா நீ கப்புன்னு இருக்கா அப்பத்தா, அங்கே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சொல்லி விடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த மட்டன் பிரியாணி வராமல் இங்கே வெஜிடபிள் ரைஸ் வந்து அங்கே பாண்டியன் முன்னாடி எல்லாருக்கும் குடும்பத்து முன்னாடி நம்மளை அசிங்கப்படுத்திட்டான். இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாண்டியனை தான் ரொம்பவே நல்லாவும் பேசிக்கிட்டு போனாங்க. நம்மளுக்கு அங்கே அவமானமாக இருந்துச்சு. நான் அங்கே நின்றுட்டு இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அசிங்கமாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. முத்துவேலுமே குமாரை பார்த்து, குமார் உன்னை நான் என் அப்பயே பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் சொன்னேன் உன்னை, அதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கூடா அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு ஒரு வேலை உருப்படியாக பண்ண தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக முத்துவேலும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் கரெக்டாக தான் சொன்னேன், ஆனால் அது எப்படி தான் மாறிச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு குமாருமே சொல்லுவோம். உடனே இங்கே வடிவு மாறியும் ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு இல்லை, இப்போ நாத்துக்கு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ நடக்க வேண்டிய காரியத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சக்திவேலுக்கு பயங்கரமாக கோபம். குமார் நீ இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருந்தனா உனக்கு கொஞ்சம் கூட மரியாதையே இருக்காது, வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியே போ குமார் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிடுறாங்க இங்கே சக்திவேலுமே. இதை பார்த்தா அப்பத்தாக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. குமார் சக்திவேலு கப்புனுறா, அவன் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான், அது ஏதோ தெரியாமல் அது மாதிரி நடந்துருச்சு, நீ அதுக்குன்னு குமாரை வீட்டை விட்டு வெளியே தள்ளுவியா, ஆனால் உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றது இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் அங்கே சக்திவேலை திட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் வடிவு மாரிக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. உடனே மாரி ரொம்பவே கோவமாகவும், எங்க இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கே கொஞ்சம் நியாயமாக இருக்கா, ஏதோ தெரியாமல் வெஜிடபிள் ரைஸ் வந்துருச்சு, அதுக்குன்னு போயிட்டு எங்கள் குமாரை நீங்கள் வீட்டை விட்டு வெளியே சொ போக சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லுவோம். உடனே எங்கள் குமாருக்கு பயங்கர கோவம் வந்துட்டு, அப்பா நான் இங்கே ஏதோ நான் அங்கே கரெக்டாக தான் சொன்னேன், ஆனால் அது மாறி வந்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குமார் சொல்லுவோம். உடனே அப்பத்தாவுமே, குமார் நீ சைலண்டாக வாடா, இப்போ நீ எதுவும் பேசாத, ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கோவமாக இருக்காங்க, நீ சைலண்டாக வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கூப்பிட்டு வந்துடுறாங்க. உடனே எங்கள் பாண்டியன்கிட்டுமே எங்கள் குமாரமே கூட்டிகிட்டு போகிறாங்க. குமாரை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே எல்லாருமே எங்கள் குமாரை பார்த்ததும் ரொம்பவே கோவமாகவும் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அரசிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது, குமார் எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வராங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனை பார்த்ததும் கையை பிடிச்சி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் இங்கே குமாரை ஏதோ சாப்பாடு விஷயத்தில் ஏதோ தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலு பயங்கரமாக கோவத்தில் இங்கே குமாரை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டான். என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரு ரெண்டு நாளைக்கு இந்த வீட்டில் குமாரை இருக்க வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே அப்பத்தாவும் பார்த்தீங்கன்னா பத்திரேனுமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனுமே என்னதான் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காங்க. கோமதியுமே அங்கே பார்த்துக்கிட்டு குமாரை எதுக்கு இங்கே தங்க சொல்கிறாங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது.
உடனே பாண்டியன் பார்த்தீங்கன்னா என்னத்தை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எதனால அங்கே குமாரை இது தங்க வைக்கணும், என்ன பிரச்சனை, எதுக்கு என் கையை கும்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுங்கத்த, அவன் குமாரெல்லாம் இங்கே தங்க வைக்க முடியாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அரசிக்கு பண்ண கொடுமையை மறக்க சொல்கிறீங்களா? ஏதோ பாவன்னு பார்த்து அவனை கேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இது கேஸை வாபஸ் வாங்கணும். இதுக்கு இப்போ இதுக்கு போய் இப்போ வீட்டை விட்டு வெளியே தள்ளிட்டாங்க. இப்போ இந்த வீட்டில் ஸ்டே பண்ண சொன்னால் நான் என்ன அத்தை சொல்கிறது? நான் உங்களுக்காக தான் இத்தனை விஷயமும் பார்த்தீங்கன்னா பா பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி நீங்கள் இந்த வீட்டில் தங்க சொல்கிறது கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை அத்தை. அங்கே குமாரெல்லாம் இந்த வீட்டில் தங்க வைக்க மாட்டோம். நீங்கள் வேணா இந்த வீட்டில் தங்குங்க, ஆனால் குமாரை ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே இங்கே சரவணன், செந்தில், கதிர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பார்த்தா அப்பத்தா இங்கே குமாரெல்லாம் இங்கே இருக்க வைக்க முடியாது. அவ்வளோ பெரிய கேடு கட்டவனை, அரசுக்கு இவ்வளோ பெரிய பாவம் பண்ணவனை இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லவும் உடனே எங்கள் குமாருமே எல் என்னை எல்லாருமே மன்னிச்சிக்கோங்க, நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் உங்ககிட்ட நான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்ன நான் அவ்வளோ பார்த்தீங்கன்னா நான் ரொம்பவே பார்த்தீங்கன்னா அரசுக்கு கஷ்டம் கொடுத்துட்டேன். நான் மிகப்பெரிய தப்பும் பண்ணிட்டேன். மன்னிக்க முடியாத ஒரு தப்பை தான் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் இப்போ திருந்திட்டேன், என்ன எல்லாருமே மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு குமாருமே ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி அங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கையை எடுத்து கும்பிடுறாரு. உடனே இதை பார்த்த பாண்டியன் கோமதி அரசிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. குமார் எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அப்போ தான் ஏன் இங்கே குமாரை இது தங்க சொல்கிறாங்க, வீட்டில் என்னதான் பிரச்சனை நடந்திருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதிக்கு பயங்கரமாக பதட்டமாகவும் இருக்குது. அம்மா ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறோம். உடனே அப்பத்தாவுமே இங்கே சக்திவேலும் முத்துவேலும் பார்த்தீங்கன்னா அங்கே கோயிலில் அவமானப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் காரணம் இந்த குமார் தான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அந்த சாப்பாடு விஷயத்தில் குமாரை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்களே, அப்படி அதுக்கு தான் இவனை ஒரு ஒரு ரெண்டு நாள் நீங்கள் இங்கே தங்க வச்சிங்கன்னா அவங்களே பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருவாங்க, அது வரைங்க குமாரை இங்கேயே இருக்க சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கதறி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியனுக்கு இந்த விஷயத்தில் எப்படி தான் முடிவு எடுக்கிறதுனே தெரியல. ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. உடனே கோமதி வந்து எங்கள் ஒரு ரெண்டு நாள் தானே இங்கே இருந்துட்டு போட்டுமே குமார், எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருந்துருவான்னு தான் நினைக்கிறேன். எங்கள் அப்பத்தா அம்மா எங்கள் அம்மா அழுந்துக்கிட்டு இருக்காங்க, என்னால் அதை பார்த்துக்கு பார்த்துட்டு இருக்கவே முடியல. எதனா ஒன்று பண்ணுங்க, நான் உங்கள் விஷயத்தில் நான் எதுவுமே தலையிடலை, உங்கள் முடிவு தான். நான் என்னோட ஒரு இதை தான் சொன்னேன், உங்களுக்கு எது சரின்னு படுதோ நீங்கள் அதுவே சொல்லுங்கள். ஏன்னா அப்பத்தை பற்றி நான் அழுறதை என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. உடனேங்க குமாருமே ரொம்பவே பார்த்தீங்கன்னா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கான். நம்ம என்ன தான் பண்ணுறது இங்கே, சரியத்தை நீங்கள் அழுந்துக்கிட்டு இருக்காதீங்க, வந்து உக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. உடனே குமாருமே அங்கே நின்றுக்கிட்டு, அரசி என்னை மன்னிச்சிரு அரசி, நான் உனக்கு பண்ணது மிகப்பெரிய தப்பு தான், ஆனால் உங்கள் வீட்டாளுங்க என் மேலே ரொம்பவே கோபமாகவும் இருக்காங்க, நான் என்ன பண்ணேன்னு தெரியல, ஆனால் என்னை மன்னிச்சிக்கோங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா எனக்கு இந்த மன்னிப்பிலே நான் காலம்புறா இது வாழ்ந்துருவேன், ஏன்னா உங்களுக்கு பண்ண தப்புக்கு நான் காலம்புறா உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமார் ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. குமார் என்ன பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் சைலண்டாக இரு, நான் தானே பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே பாண்டியன் கிட்ட குமார் ஏதோ தெரியாமல் அது மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டான், இப்போ திருந்தி வந்து நின்றுக்கிட்டு இருக்கா, நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஆனால் அங்கே அங்கேயுமே பார்த்தீங்கன்னா அங்கே குமார் இருந்தானா சண்டை போட்டே அவனை எதனா ஒன்று பண்ணிவிடுவாங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். இது பாண்டியன் என்ன ஏதோ ஒன்று பண்ணி இங்கே குமார் ஒரு ரெண்டு நாள் மட்டும் இங்கே தங்குற மாதிரி பாரு குமார், இது பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. பாண்டியனுமே அங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வேணாம் அப்படின்ட்டு தான் சொல்கிறாங்க. மயிலும் சுகன்யாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. சந்தோஷமாக இருந்தாலுமே அந்த வீட்டில் என்னதான் பிரச்சனை ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவுக்கு ரொம்பவே குழப்பமாகவும் இருக்குது. உடனே சுகன்யாவும் அந்த வீட்டுக்கு போயிட்டு, அண்ணா என்னண்ணா குமாரை வீட்டை விட்டு இந்த ஒரு விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே அனுப்புவீங்களா? எங்கள் அப்பத்தா வந்து பாண்டியன்கிட்ட இங்கே ஒரு ரெண்டு நாள் தங்க வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறதுனே தெரியலண்ணா, அங்கே குமாரை எதுக்கு நீங்கள் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு, பின்ன அவன் எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணி வச்சிருக்கான், அந்த பாண்டி பரதேசி பாண்டியன் குடும்பத்துக்கு முன்னாடி என்னை ரொம்பவே அசிங்கப்படுத்தினான். எனக்கு அசிங்கம் ஆனது இல்லாமல் அந்த ஊரலங்க பேசிட்டு போந்த கேட்டதும் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலுமே பயங்கரமாக கோவத்துல இருக்கிறான். உடனேங்க சுகன்யா சொன்னதை கேட்டதும் அங்கே சக்திவேலுக்கு பயங்கர கோபமாக இருக்குது. இங்கே அப்பத்தா வீடு இல்லாத மாதிரி குமாரை அங்கே தங்க வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோமாவும் அவங்களுமே வெளியே வராங்க. ஏ அப்பத்தா, ஏ கேடுகட்ட குமாரை வெளியே வாடா, உனக்கு தங்கறதுக்கு இடம் தான் இல்லை, அங்கே பரதேசி பாண்டியன் குடும்பம் தான் உனக்கு கிடைச்சிச்சா, வெளியே வாங்க ரெண்டு பேரும், வெளியே வரலனா இப்போ ரெண்டு பேருக்கும் சண்டை தான் நடக்கும், இப்போ ஒழுங்கு மரியாதையை நீங்கள் வெளியே வரீங்களா இல்லை நான் உள்ளே வரவா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலு பயங்கர கோபமாக அங்கே கத்திக்கிட்டு இருக்காரு. உடனே இதை கேட்டதும் கோமதிக்கு இங்கே ராஜிக்கு எல்லாருக்குமே ரொம்பவே கோபம், இது பயமாகவும் இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் எதனா சண்டை வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாகவும் அங்கே இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியனும் குமார் கோமதி எல்லாருமே வெளியே போவோம். அப்போ தான் டேய் சக்திவேலு எதுவுமே சண்டை போடாதடா, நான் சும்மா தான் பேசுறதுக்கு தானே வந்தேன், நீ எதுக்குடா அங்கே வந்திருக்க, குமாரை நீ குமார் கூட சண்டைக்கே போகாத, ஏன்னா எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா பயமாகவும் இருக்குது நீ பேசுறதெல்லாம் பார்த்தா, குமார்கிட்ட நீ சண்டைக்கு போகிறதெல்லாம் நியாயமே இல்லை, ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு, குமார் அங்கே சாப்பாடுக்கு சொல்லி தான் வச்சுட்டு இருந்தான், ஆனால் அவங்க இது மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு குமாருக்கு எப்படி தெரியும், அர்ஜென்ட்டாக அவங்களுக்கு ஏதோ ஒரு டெத் ஆயிடுச்சான், அதனால அவங்க போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடபிள் பிரியாணியை அர்ஜென்ட்டாக அவங்க சமைச்சிட்டு வந்தாங்களாம். உங்களுக்கு அந்த சாப்பாடு கூட எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலன்னா என்னதான் ப பண்ணுறது? அப்போ கூட அந்த வெஜிடபிள் பிரியாணியை அவன் ரெடி பண்ணி தானே எடுத்துகிட்டு வந்தான். இந்த ஒரு சாப்பாடு விஷயத்தில் உனக்கு எவ்வளோடா கௌரவ குறைச்சல் ஆயிடுச்சு, அதுக்குன்னு உன் மகனவே நீ வீட்டை விட்டு வெளியே சொல்லுவியா போக சொல்லுவியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என் கௌரவத்துக்கு எதனா ஒரு குறைச்சல் குறைச்சல் வந்துச்சுன்னா அது என் மகனாக இருந்தாலும் சரி, இந்த பரதேசி பாண்டியன் குடும்பம் தான் இருந்தாலும் சரி, எவனுமே பார்க்க மாட்டேன், எனக்கு என்ன தோணுதோ அதை நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சரவணனும் செந்தில் எல்லாருமே போயிட்டு உனக்கு ஓரளவுக்கு தான் மரியாதை, இங்கே எங்கள் வீட்டு முன்னாடியே நின்றுட்டு நீ பேசிக்கிட்டு இருக்காத, உனக்கு இவ்வளோ நேரம் கொடுத்தது மரியாதை கொடுத்தது உனக்கு பெருசு, இதுக்கு மேலே இந்த வீட்டில் வீட்டு முன்னாடி ஒரு நிமிஷம் நின்று இருந்ததுன்னா உனக்கு என்ன பண்ணுன்னே தெரியாது, பேசாமல் நீ கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஏ அப்பத்தா, டே பருகசி குமார் வாடா ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போயிடுறாங்க. உடனே அவங்க கிட்ட போயிட்டு நீ குமாரை பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கே இது பால் புட்டி எல்லாம் வாங்கிட்டு போய் கொடுக்குறதுக்கு குமாரை உக்கார வச்சு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கட்டும். இவன் குழந்தையா, இவனுக்கு என்ன சொன்னாலும் புத்தின்றது வராது. இவன் இப்போ ஒரு மாசமாக இவனுக்கு புத்தி ரொம்பவே பார்த்தீங்கன்னா மட்டை ஆயிடுச்சு. அதனால தான் அங்கே பரதேசி பாண்டியன் குடும்பத்தில் போயிட்டு அங்கே கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ரெண்டு நாள் அங்கே தங்க வையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்பத்தா உனக்கு கூட கொஞ்சம் கூட மூளைன்றதே இல்லை, இவ்வளோ வயசாகுது உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலு ரொம்பவே கோபம் திட்டிக்கிட்டு இருக்காங்க அப்பத்தாவை. முத்துவேலு, சக்திவேல் ஏதோ தெரியாமல் நீ வீட்டை விட்டு வெளியே போக சொன்னதா அங்கே கேட்டுருச்சு, எல்லா தப்பும் உன் மேலே தான், ஏன்னா இந்த வேலையெல்லாம் நீ தான் பார்த்துருக்கணும், ஏதோ குமார் நல்லா பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் குமார் கிட்ட விட்டேன். ஆனால் நீயும் இதை ஒரு சைடில் கவனிச்சுக்கிட்டு இருந்துக்குள்ள, நீயும் பார்த்தீங்கன்னா உன் மேலேயும் தப்பு தான் இருக்குது, ஏன்னா நீ சும்மாவே இருந்துட்ட, அங்கே குமாரை கொஞ்சம் கவனிச்சுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இருந்தே சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் நீ எதுவுமே பார்த்தீங்கன்னா கேட்காம நீ பாட்டுக்கு பாண்டியன் குடும்பத்து மேலே கோபமாகவும் வெறுப்பாகவும் நீ பாட்டுக்கு பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருந்த. இப்போ என்ன ஆச்சு பார்த்தியா, அந்த கோயிலில் எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு வந்தது தான் மிச்சம். அப்போ அப்பத்தா பத்திரியோட பத்திரியாவை ஊர் முழுங்க எல்லாருமே சந்தோஷமாக வாழ்த்திட்டு போகணும்னு நினச்சேன். ஆனால் ஊர் முழுக்க எல்லாருமே வாழ்த்திட்டு வந்து அந்த பா பாண்டியன் குடும்பத்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ பேசியுமே பிரயோஜனமே இல்லை, எல்லாமே முடிஞ்சு போச்சு, என் ம மரியாதைக்கே ஒரு அவமானமாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலுமே கிளம்பி போயிடுறாரு. உடனே எங்கள் பாண்டியன் கோமதி எல்லாருமே நின்று உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னதான் பிரச்சனையோ அந்த சக்திவேலு அந்த வீட்டில் இருக்க வரையும் அந்த வீட்டில் இருக்கவங்க யாருமே பார்த்தீங்கன்னா உருப்படியாகவே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அவன் தான் கொஞ்சம் வாயடி வாயடி எல்லாருமே கெடுத்து வச்சுருக்கான். சின்ன வயசுலேருந்து கரெக்டாக சொல்லி வளர்த்துருந்தா தானே இவங்கெல்லாம் கரெக்டாக வளருவாங்க. அவங்க அப்பனே அது மாதிரி இருக்கும்போது குமார் அது மாதிரி தான் இருக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பார்த்தீங்கன்னா கடைக்குமே கிளம்பிடுறாங்க. உடனே சரவணன் பழனிவேல் ரெண்டு பேரும் வாங்க, க க கடைக்கு போகணும், கொஞ்சம் நிறைய டெலிவரி இருக்குது, நம்ம அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதியுமே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ தான் எங்கள் அம்மா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சும்மா சும்மா எல்லா எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா எப்பவுமே காலம் முழுக்க அழுந்துக்கிட்டே இருக்குது. எங்கள் அம்மா ஒரு நாள் நிம்மதியாக இருந்துச்சு, அதுவும் பர்த்டே நாள் மட்டும்தான். அதுவும் அந்த ஒரு நாளோட முடிஞ்சு போச்சு எங்கள் அம்மாவோட சந்தோஷம். எங்கள் அம்மாவை அங்கே சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்களான்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அரசியுமே, அம்மா அங்கெல்லாம் எல்லாருமே நல்லா தான் இருக்காங்கம்மா, அப்பத்தா அங்கே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அப்பத்தாக்கு என்ன குறைனா நம்ம கூட பேச முடியல, நம்ம கூட சேர்ந்து சந்தோஷமாக இருக்க முடியல அப்படின்றத தான் அப்பத்தா மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கு. அப்பத்தாக்கு அங்கே சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் அங்கே குமாரும் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நினச்சி அப்போ தாங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாதம்மா, நீ என்னத்துக்குமா ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டு இருக்க, அங்கே அப்பத்தா நல்லா தான் இருக்குமா, ஏன்னா அப்பத்தாவோட நல்ல மனசுக்கு அப்பத்தா அங்கே நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மீனா செந்திலுமே அங்கே வீட்டுக்குமே போயிடுறாங்க. அங்கே வீட்டுக்கு போயிட்டு தனியாக உக்காந்துக்கிட்டு இருக்கிறது இங்கே மீனாக்குமே கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா அங்கே விருப்பமே இல்லை. ஏன்னா கூட்டு குடும்பத்தோட இருந்தால் தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தார். ஆனால் இவ்வளோ பாதியிலே இந்த ஒரு சந்தோஷமெல்லாம் பாதியிலே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் செந்தில் தான். ஏன்னா இங்கே வந்துமே எங்க அங்கே நான் இதை மறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தாலுமே ஒவ்வொரு பிரச்சனையாக அந்த பத்து லட்சத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கடன் ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பா மாமா எவ்வளோ அது அன்பாக கொடுத்தாங்க. ஆனால் அந்த பத்து லட்சத்தை வச்சு சோஃபா ஃப்ரிட்ஜு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிட்டு என்ன ரொம்பவே டென்ஷன் படுத்திக்கிட்டு இருக்காரு. இவருக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. எப்பவுமே இல்லாமல் இப்போ சரக்கடிக்க வேற ஆரம்பிச்சிட்டுறாரு. ஏன்னா நைட்டில் சரக்கு அடிச்சுக்கிட்டே வந்து என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்கே கோமதியத்தை ரொம்பவே பார்த்தீங்கன்னா என்னை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அங்கே நம்ம இருந்தால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக எல்லாருமே சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் அந்த சந்தோஷமாக இருந்த வீட்டிலேருந்து என்னை பிரித்து கொண்டு வந்து இங்கே ஒரு கூட்டில் ஒரு கிளியை அடைச்சி வச்ச மாதிரி என்னை அடைச்சி வச்ச மாதிரி இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் சமைக்காமல் கூட உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே செந்திலுமே வேலையை முடிச்சுட்டு அங்கே வீட்டுக்குமே வந்துடுறாங்க. என்ன மீனா எதுவுமே சமைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கே கேட்குறாங்க. என்ன மீனா தினைக்குமே கடையிலே வாங்கிட்டு வந்திருந்தா நம்ம சம்பளம் நம்ம சரியாக போகுமா, நீ வீட்டில் வந்து சமைச்சா தானே இது அதெல்லாம் மிச்சம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே மீனாக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. நீங்கள் இந்த வீணாக அந்த கட்டிலுக்கு அந்த டைம் டேபிளுக்கு இதுக்கெல்லாம் செலவு பண்ணுறதுக்கெல்லாம் உங்களுக்கு காசு மிச்சம் பண்ண முடியாது. ஆனால் இந்த சாப்பாடு விஷயத்தில் தான் உங்களுக்கு நிறைய செலவாயிடும்ல. என்ன இங்கே கூட்டிகிட்டு வந்து என்னை ஏன் இவ்வளோ சித்திரவதை பண்ணுறீங்க, என்ன அங்கே சந்தோஷமாக நான் இருந்தேன், ஆனால் அந்த சந்தோஷத்தையும் கெடுத்துட்டு என்னை ஏன் இது மாதிரிலாம் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்னாலலாம் சமைக்கலாம் முடியாது, நீங்களே சமைச்சு சாப்பிடுங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. உடனே கோமதியுமே ராஜி அங்கே கீரை வச்சுருக்கேன் பாரு, அதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அமுச்சு விட்டுறாங்க. கதிருமே ட்ராவல்ஸில் கொஞ்சம் கால் வந்திருக்கு, கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ராவல்ஸுக்குமே கிளம்பிடுறாங்க. அப்போ தான் இங்கே எல்லா குடும்பையும் நான் பார்த்து எல்லா குடும்பத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த சக்திவேலு அதை கூட சந்தோஷமாக நினைக்க கூட விட மாட்றான். ஒவ்வொரு பிரச்சனையாக கொண்டு வந்து என்னை ரொம்பவே பார்த்தீங்கன்னா சோகமாகவே வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த குடும்பத்தில். நான் வந்து இந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களை பெற்றது ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். ஆனால் உங்களை பெற்றதுக்கு என்ன சந்தோஷமாக கூட வச்சுக்கிட்டு இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்க்கலாமா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.